ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருடிகளே சரணம். ஜீயர் திருடிகளே சரணம்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.
கருவிருத்த குழி நீத்த பின் காமக் கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழலுருவீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர்கோன் உரைத்த திருவிருத்த தோரடி கற்றிரீர் திருநாட்டகத்தே.
கருவிருத்த குழி நீத்த பின் காமக்கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழல் ஒரு வீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையன் குருகையர்கோன் உரைத்த திருவிருத்தத்து ஓரடி கற்றிரீர் திருநாட்டகத்தே. கருவிருத்த குழி நீத்த பின் காமக்கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழல் ஒரு வீர் உயிரின் பொருட்கட்கு ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர்கோன் உரைத்த திருவிருத்தத்து ஓரடி கற்றீரீர் திருநாட்டகத்தே. கருவிருத்த குழி நீத்த பின் காமக்கடுங்குழி வீழ்ந்து ஒரு விருத்தம் புக்குழல் ஒரு வீர் உயிரின் பொருள்கட்கு ஒரு விருத்தம் புகுதாமல் குருகையர்கோன் உரைத்த திருவிருத்தத்து ஓரடி கற்றிரீர் திருநாட்டகத்தே.
பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாமுறாமை உயிரளிப்பான் என்நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே.
பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாமுறாமை உயிரளிப்பான் என் நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாமுறாமை உயிரளிப்பான் என் நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இந்நின்ற நீர்மை இனியாமுறாமை உயிரளிப்பான் என் நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவாமை நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே.
தெழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தாலொப்ப சேயரிக்கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன வாழியரோ முழுநீர் முகில்வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூதுவராம் தொழுநீரனை அடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குழற்கே.
செழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தாலொப்ப பேயரி கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன. வாழியரோ முழுநீர் முகில் வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூதுவராம் தொழுநீர் இடையடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குளர்க்கே. செழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தாலொப்ப பேயரி கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன. வாழியரோ முழுநீர் முகில் வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் மூதுவராம் தொழுநீர் இடையடிக்கே அன்பு சூட்டிய சூழ்குளர்க்கே.
தெழுநீர் தடத்து கயல் மிளிர்ந்தால் ஒப்ப சேயரி கண் அழுநீர் துளும்ப அலமருகின்றன. வாழியரோ முழு முழுநீர் முகில் வண்ணன் கண்ணன் விண்ணாட்டவர் முதுவராம் தொழுநீரிடையடிக்கே அன்பு சூட்டிய சூழ் குளர்க்கே.
குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்குங்கொல் மீளுங்கொல் தன்னந்துழாய் அழல் போலடும் சக்கரத் தண்ணல் விண்ணோர் தொழக்கடவும் தழல் போல் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே.
குழல் கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்குங்கொல் மீளுங்கொல் தன்னந்துழாய் அலர் அழற்போல் அடுஞ்சக்கரத்தண்ணல் விண்ணோர் தொழக்கடவும் தளர்போர் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே. குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்குங்கொல் மீளுங்கொல் தன்னந்துழாய் அழல் போல் அடுஞ்சக்கரத்தண்ணல் விண்ணோர் தொழக்கடவும் தளர்போல் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே. குழற்கோவலர் மடப்பாவையும் மண்மகளும் திருவும் நிழல் போல்வனர் கண்டு நிற்குங்கொல் மீளுங்கொல் தன்னந்துழாய் அழல் போல் அடுஞ்சக்கரத்தண்ணல் விண்ணோர் தொழக்கடவும் தளர்போர் சினத்த அப்புள்ளின் பின் போன தனி நெஞ்சமே.
தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம் நீ நடுவே முனிவஞ்சப் பேய்ச்சி முலை சுவைத்தான் முடிசூடு துழாய் பனி நஞ்ச மாருதமே எம்மதாவி பனிப்பியல்வே.
தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய் கீனி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம். நீ நடுவே முனி வஞ்ச பேச்சி முலை சுவைத்தான் முடிசூடு துழாய் பனி நஞ்ச மாருதமே எம்மதாவி பனிப்பியல்வே. தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய் கீனி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம். நீ நடுவே முனி வஞ்ச பேச்சி முலை சுவைத்தான் முடிசூடு துழாய் பனி நஞ்ச மாருதமே எம்மதாவி பனிப்பியல்வே. தனி நெஞ்சம் முன்னவர் புள்ளே கவர்ந்தது தன்னந்துழாய்க்கு இனி நெஞ்சம் இங்கு கவர்வது யாமிலம். நீ நடுவே முனி வஞ்ச பேச்சி முலை சுவைத்தான் முடிசூடு துழாய் பனி நஞ்ச மாருதமே எம்மதாவி பனிப்பியல்வே.
பனிப்பியல்வாக உடைய தன் வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம் தவிர்ந்தெறி வீசும் அந்தண்ணந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே.
பனிப்பியல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம் தவிர்ந்து எரி வீசும் அந்தண்ணந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே.
பனிப்பியல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம் தவிர்ந்து எரி வீசும் அந்தண்ணந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே. பனிப்பியல்வாக உடைய தன்வாடை இக்காலம் இவ்வூர் பனிப்பியல்வெல்லாம் தவிர்ந்து எரி வீசும் அந்தண்ணந்துழாய் பனிப்புயல் சோறும் தடங்கண்ணி மாமை திறத்துக் கொலாம் பனிப்புயல் வண்ணன் செங்கோல் ஒரு நான்று தடாவியதே.
தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போக விட்டு கடாயின கொண்டொல்கும் வல்லியீதேனும் அசுரர் மங்கக் கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர் காமின்கள் ஞாலத்துள்ளே.
தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போக விட்டு கடாயின கொண்டொல்கும் வள்ளி ஈதேனும் அசுரர் மங்க கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர் காமின்கள் ஞாலத்துள்ளே. தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டு கடாயின கொண்டொல்கும் வள்ளி ஈதேனும் அசுரர் மங்க கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர் காமின்கள் ஞாலத்துள்ளே. தடாவிய அம்பும் முறிந்த சிலைகளும் போகவிட்டு கடாயின கொண்டொல்கும் வள்ளி ஈதேனும் அசுரர் மங்க கடாவிய வேகப் பறவையின் பாகன் மதன செங்கோல் நடாவிய கூற்றம் கண்டீர் உயிர் காமின்கள் ஞாலத்துள்ளே.
ஞாலம் பனிப்பச் செறித்து நன்னீரிட்டுக் கால் சிதைந்து நீல வல்லேறு பொறா நின்ற வானம் இது திருமால் கோலம் சுமந்து பிரிந்தார் கொடுமை குழறு தன் பூங்காலங்கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே.
ஞாலம் பனிப்பச் செறித்து நன்னீரிட்டு கால் சிதைந்து நீலவல்லேறு பொறா நின்ற வானம் இது. திருமால் கோலஞ்சுமந்து பிரிந்தார் கொடுமை குளறு தன் பூங்காலங்கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே. ஞாலம் பனிப்பச் செறித்து நன்னீரிட்டு கால் சிதைந்து நீலவல்லேறு பொறா நின்ற வானம் இது. திருமால் கோலஞ்சுமந்து பிரிந்தார் கொடுமை குளறு தன் பூங்காலங்கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே. ஞாலம் பனிப்பச் செறித்து நன்னீரிட்டு கால் சிதைந்து நீலவல்லேறு பொறா நின்ற வானமிது. திருமால் கோலஞ்சுமந்து பிரிந்தார் கொடுமை குளறு தன் பூங்காலங்கொலோ அறியேன் வினையாட்டியேன் காண்கின்றவே.
காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான்குன்ற நாடர் பயில்கின்றன இதெல்லாம் அறிந்தோம் மான்குன்றமேந்தி தன் மாமலை வேங்கடத் தும்பர் நம்பும் சேன்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே.
காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான்குன் பான்குன்ற நாடர் பயில்கின்றன. இதெல்லாம் அறிந்தோம் மான்குன்றமேந்தி தன் மாமலை வேங்கடத்தும்பர் நம்பும் சேங்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே. காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான்குன்ற நாடர் பயில்கின்றன. இதெல்லாம் அறிந்தோம் மான்குன்றமேந்தி தன் மாமலை வேங்கடத்தும்பர் நம்பும் சேங்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே. காண்கின்றனகளும் கேட்கின்றனகளும் காணில் இந்நாள் பான்குன்ற நாடர் பயில்கின்றன. இதெல்லாம் அறிந்தோம் மான்குன்றமேந்தி தன் மாமலை வேங்கடத்தும்பர் நம்பும் சேங்குன்றம் சென்று பொருள் படைப்பான் கற்ற திண்ணனவே.
தென்பூஞ்சுடர் நுதி நேமியஞ்செல்வர் விண்ணாடனைய வன்பூமணிவல்லி யாரே பிரிபவர்தாம். இவையோ கண்பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன்பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே.
திண்பூஞ்சுடர் நுதி நேமியஞ்செல்வர் விண்ணாடனைய வன் பூமணி வல்லி யாரே பிரிபவர்தாம். இவையோ கண் பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன் பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே. திண்பூஞ்சுடர் நுதி நேமியஞ்செல்வர் விண்ணாடனைய வன் பூமணி வல்லி யாரே பிரிபவர்தாம். இவையோ கண் பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன் பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே. திண்பூஞ்சுடர் நுதி நேமியஞ்செல்வர் விண்ணாடனைய வன் பூமணிவல்லி யாரே பிரிபவர்தாம். இவையோ கண் பூங்கமலம் கருஞ்சுடராடி வெண்முத்தரும்பி வன் பூங்குவளை மடமான் விழிக்கின்ற மாயிதழே.
மாயோன் வட திருவேங்கட நாட வல்லிக் கொடிகாள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர் உரையீர். நுமது வாயோ அதுவன்றி வல்வினையேனும் கிளியுமெழ்கும் ஆயோ அடும் தொண்டையோ அறையோ இதறிவரிதே.
மாயோன் வட திருவேங்கட நாட வல்லிக் கொடிகாள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர் உரையீர். நுமது வாயோ அதுவன்றி வல்வினையேனும் கிளியுமெழ்கும் மாயோ அடுந்தொண்டையோ அறையோ இது அறிவரிதே. மாயோன் வட திருவேங்கட நாட வல்லிக் கொடிகாள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர் உரையீர். நுமது வாயோ அதுவன்றி வல்வினையேனும் கிளியுமெழ்கும் மாயோ அடுந்தொண்டையோ அறையோ இது அறிவரிதே. மாயோன் வட திருவேங்கட நாட வல்லிக் கொடிகாள் நோயோ உரைக்கிலும் கேட்கின்றிலீர் உரையீர். நுமது வாயோ அதுவன்றி வல்வினையேனும் கிளியுமெழ்கும் மாயோ அடுந்தொண்டையோ அறையோ இது அறிவரிதே.
அரியனையாம் இன்று காண்கின்றன கண்ணன் விண்ணனையாய் பெரியன காதம் பொருட்கோ பிரிவென ஞாலமெய்தற்குரியன ஒன்முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம் இவையோ வந்து பேர்கின்றவே.
அரியணையாம் இன்று காண்கின்றன கண்ணன் விண்ணனையாய் பெரியன காதம் பொருட்கோ பிரிவென ஞாலமே இதற்கு உரியன ஒன் முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம் இவையோ வந்து பேர்கின்றவே. அரியணையாம் இன்று காண்கின்றன கண்ணன் விண்ணணையாய் பெரியன காதம் பொருட்கோ பிரிவென ஞாலமே இதற்கு உரியன ஒன் முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம் இவையோ வந்து பேர்கின்றவே. அரியணையாம் இன்று காண்கின்றன கண்ணன் விண்ணணையாய் பெரியன காதம் பொருட்கோ பிரிவென ஞாலமே இதற்கு உரியன ஒன் முத்தும் பைம்பொன்னும் ஏந்தி ஓரோ குடங்கை பெரியன கெண்டை குலம் இவையோ வந்து பேருகின்றவே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.